நவராத்திரியினுடைய இந்த விசேடமான ஒரு நிகழ்ச்சி உண்மையிலே நேயர்களுக்கு நவராத்திரி விரதத்திலே கொலு வைக்கிற தன்மைகளை பற்றியெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் அடுத்து நாங்கள் இப்போ அந்த கொலுவிலே மகாலட்சுமியினுடைய ஒரு அமைப்போடு தான் இணைந்திருக்கிறோம். உண்மையிலே விரதத்திலே மகாலட்சுமிக்குரிய நாட்கள், நடுப்பகுதியிலே வரக்கூடிய நாட்கள் மகாலட்சுமிக்கு ஏற்றாற்போல் 3 தினங்கள் அமைந்திருக்கிறது. இப்பொழுது நாங்கள் இந்த எங்களுடைய வழமையாக இந்த கொலுவிலே பொதுவாக போன வருடம் மேலே மட்டும் இந்த ஆயுத்த நிகழ்வுகள் இருந்தது. இம்முறை 2 தளத்திலேயுமே வந்து கீழ் மேலாக ஆயுத்தம் செய்திருக்கிறார்கள். இப்போது மேல் தளத்திலே இருந்து நாங்கள் இந்த கொலுவினுடைய பொம்மைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இதை பற்றி அம்மா அவர்கள் இது என்ன செய்து வைத்திருக்கிறது, இது எப்படி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லுவார்.
இது பார்த்திங்கன்னா நாங்கள் சொர்ணலக்ஷ்மி என்று வைத்திருக்கிறோம். சொர்ணம் என்றாலே காசு, தங்கம். அதற்காக ஒரு தங்க கலரில் இருக்கிற மாதிரி ஒரு மகாலட்சுமியை வச்சு அந்த மகாலட்சுமிக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஒன்று சுற்றி கொண்டு இருக்கிற மாதிரியும் அதற்கு மேலே ஒரு மகாலட்சுமி இருக்கிற மாதிரியும் வச்சு தங்க நாணயங்கள், தங்க கட்டிகள், இந்த தாமரை இதழ் கூட ஒரு தங்க கலரில் இருக்கிற மாதிரி ஒரு தாமரை இதழ், இது வந்து ஒரு கலசத்தில் இருந்து காசு கொட்டுற மாதிரி ஒரு தங்க இதில் இருக்கிற மாதிரி எல்லாமே சொர்ணலக்ஷ்மி என்று இதை நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
முழுக்கவே தங்கமயமாக இதில் வந்து சொர்ணத்திலான விருட்சம் போல காட்டியிருக்கிறார்கள்.
தங்கமயமாக இருக்கிற மாதிரி.
எல்லாமே இருக்காது இதில். லலிதா சகஸ்ரநாமம் இதில் முக்கியமாக இம்முறை பார்த்ததால கனகதாரை பொழிந்த இடம் ஆதிசங்கரனுடைய வரலாற்றில் இருக்கிறது. அதை போலதான் இது ஒரு கனகதாரையை போன்று குறைவில்லாத செல்வத்தை தரக்கூடியவளாக மகாலட்சுமி காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் இந்த மேல் தளத்திலே வேறு என்னென்ன கொலு படிமங்கள் சார்ந்து, கொலு பொம்மைகள் சார்ந்து பார்த்து கொள்ளலாம். தொடர்ந்து நாங்கள் நவராத்திரியினுடைய முப்பெரும் தேவியர் என்று சொல்லக்கூடிய தாயார்களினுடைய அந்த பொம்மைகள் மிகவும் பிரம்மாண்டமாகத்தான் இருக்கிறது. இதிலே சிங்க வாகனத்திலே துர்க்கையும், தொடர்ந்து மகாலட்சுமி, சரஸ்வதி அம்பாள் என்று அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று இந்த படிமங்களை எல்லாம் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அதை பற்றி அம்மா அவர்கள் இப்பொழுது எங்களோடு பகிர்ந்து கொள்வார்.
இது முப்பெருந்தேவியரை வச்சிருக்கிறோம். அவைக்கு முன்னால் அவைக்குரிய இப்போ துர்கா என்றா ஆயுதங்களை வச்சிருக்கிறோம், மகாலட்சுமி என்றா நாணயங்களை வச்சிருக்கிறோம். அங்கால மகாலட்சுமிக்குரிய அவருக்கு பிரியமான வஸ்துக்களை வச்சிருக்கிறோம். அங்கால சரஸ்வதி என்றா வீணை, அப்போ சரஸ்வதிக்குரிய வீணையை வச்சிருக்கிறோம்.
உண்மையிலே கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்று இணைந்தால்தான் மனிதனுடைய வாழ்க்கை வந்து சீரானதாக இருக்கும். அதனாலே ஒரு மனிதனுக்கு முதல் ஞானம், கல்வி வேண்டும். அந்த ஞானத்தின் கல்வியினாலே அறத்தின் வழியே செல்வம் ஈட்ட வேண்டும். பித்தலாட்டம் செய்து பொய்யாக செய்து செல்வங்களை ஈட்டாது அறத்தின் வழியே ஈட்டுகின்ற செல்வம், அதை பாதுகாக்க வீரம். இந்த மூன்றும் இருந்தால்தான் ஒரு செம்மையான வாழ்க்கையை வாழ முடியும். ஞானம், கல்வி, வீரம் இந்த மூன்றும் எதில் எது வந்து குறைவாக இருந்தால் கூட ஒரு பரிபூரணமாக இருக்காது. அந்த வகையிலே தான் சிம்மவாகினியாக இருக்கக்கூடிய துர்காதேவி மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து எப்படி பக்தர்களை எல்லாம் காத்தாலோ அதை போல எங்களுக்கு வீரத்தை நல்க வேண்டும். வீரம் வெறுமனே உடல் வலிமைக்கானது மட்டுமல்ல, மனம் கூட வலிமையாக இருக்க வேண்டும். தொடர்ந்து மகாலட்சுமி, அதாவது திருமகளாக விளங்கக்கூடியவள், மகாவிஷ்ணுவினுடைய சரிபாதியாக விளங்கக்கூடியவள் மகாலட்சுமி அம்மையார் நல்ல செல்வங்கள் 16 செல்வங்களை எங்களுக்கு தர வேண்டும் என்றும், வாக்தேவி நாவிலே உரையக்கூடிய நாமகள் என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவியார் என்றும் கல்வியையும் ஞானத்தையும் தர வேண்டும் என்று இந்த நவராத்திரி காலத்திலே முப்பெரும் தேவியரையும் நாங்கள் மனதிலே சிந்தித்துக் கொள்ள வேண்டும். கொலுவினுடைய அம்சங்களிலே மூன்று முப்பெரும் தேவியர்களும் கொலுப்படியிலே வந்து உயர்ந்த இடத்திலே, அதாவது மூன்றாவது பெரிய படியிலே வைத்து பூஜிக்கப்படுவார்கள். இந்த கொலு அது அடுத்து நாங்கள் அதை பார்க்கவிருக்கிறோம். இங்கு வந்து எல்லா அம்பாள் மூவருமே பிரம்மாண்டமான விக்கிரமாக இருப்பதனால தனியாக ஒரு இடத்தை தேர்வு செய்து அதிலே அவர்களுக்குரிய பிரீதிகரம் விருப்பமான பொருட்கள், இதில் பூரண கும்பம் இருக்கிறது, மகாலட்சுமிக்கு பணத்திலான அந்த தட்டு இருக்கிறது, அதை விட தாமரை, முத்து, சொர்ணம் என்று சொல்லக்கூடிய காசு, அம்பாளுக்குரிய வீணை, சக்திக்குரிய ஆயுதங்கள், இவற்றை எல்லாம் இதில் அழகாக தயார்படுத்தி,
அதே போன்று தேசிக்காய் மாலை, அவங்களுக்கு நாணயங்களினாலே காசு மாலை, அதுகளையும் நாங்கள் இதில் போட்டிருக்கிறோம்.
அம்பாளுக்குரிய விருப்பமான தேசிக்காய் மாலை, இதே சில்லறை காசினாலே செய்யப்பட்ட அந்த சொர்ண மாலை மற்றும் அம்பாளுக்குரிய வெள்ளை நிற மாலை, வெள்ளை வெள்ளை கலை உடுத்திருப்பாள், வெள்ளை பனி பூண்டிருப்பாள், வெள்ளை தாமரையிலே வீற்றிருப்பாள். அதனாலே அலைமகள், கலைமகள், மலைமகள் இவர் சொல்லக்கூடிய மூன்று முப்பெரும் தேவியரையும் தான் நாங்கள் நவராத்திரியிலே சக்தியினுடைய பெரும் வடிவங்களாக போற்றுகிற மரபு எங்களுக்கு இருக்கிறது.